ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து இமயமலையில மறைஞ்சிருக்கிற ஒரு நகரம் அப்படிங்கிற ஒரு நகரத்தை பத்தி சொல்ல போறேன். ஷம்பலான்னு ஒரு சிட்டியை பத்தி சொல்ல போறேன். அது ஏன் உங்களுக்கு வந்து அது மறைஞ்சிருக்கிற நகரம்னா, அது வந்து ரொம்ப ஞானிகளுக்கும், அதாவது வந்து ரொம்ப வைப்ரேஷன் ஹையா இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப வந்துட்டு தபசுல வந்து உயர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த நகரம் கண்ணுக்கு தெரியும் அப்படிம்பாங்க. ஸோ அந்த நகரம் வந்து எல்லாத்தோட கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா வந்து அது வந்து வைப்ரேஷன்லேயே ரொம்ப ஹை, அது வந்து அது வந்து நகரத்தை வந்து மறைஞ்சிருக்குது, அது வந்து மற்றவங்களோட கண்ணுக்கு ஈஸியாக தெரியாது அப்படிம்பாங்க. இது என்னன்னா வந்து நம்ம புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு, இந்த மாதிரி ஒரு நகரம் வந்து இருக்கு அப்படின்னு. வந்து தெய்வங்கள் அங்கெல்லாம் வந்து அந்த நகரத்துல வாழ்றதா வந்துட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஹிட்லர் கூட இந்த நகரத்தை தேடி இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட். Let's go. So Shambhala நகரம், shambala நகரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு இங்கதான் கல்கி பிறப்பார் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கு. அதாவது வந்து என்னன்னா அது வந்து ஒரு வியூ யூகம், அவங்க வந்து பிறந்திருக்காங்களா இல்லையாங்கிறதெல்லாம் தெரியாது, we don't know. ஒரு சில பேர்லாம் என்ன சொல்றாங்கன்னா வந்து கல்கி வந்து ஏற்கனவே வந்து பிறந்துட்டாரு இந்த நகரத்துக்குள்ளார. அதை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு இந்த கிரக கிரக இந்த நகரத்துக்குள்ளார பிறந்தாச்சு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அவ வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது வந்து ஒரு அசம்ஷன், ஒரு சில பேர் தியரி. அதாவது வந்து எல்லாரும் ஒரு ஒரு தியரி ஒரு ஒன்று ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்கல்ல. So each one has some theories. இன்னும் வந்து பிறக்கல, அவங்க வந்து இன்னும் பல ஆயிரம் வருடங்கள் கழிச்சு தான் வந்து கல்கி பிறப்பாரு அப்படிம்பாங்க. ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா வந்துட்டு இது வந்து உண்மையா இல்லையாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பட் என்னோட ஊர்ஜிதத்தை நான் சொல்றேன், பிறந்திருக்கலாம். எப்படி நான் சொல்றேன்னா, இப்ப வந்து கலியுகம் முடியிற காலகட்டம் தான் இது, வந்து கலியுகம் முடிஞ்சிட்டு இருக்கிற காலகட்டம் தான், கலியுகம் வந்துட்டு முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு கல்கி வந்து பிறந்திருக்க வாய்ப்பு இருக்கு அந்த நகரத்துல. Suppose, I don't know, but just assumption. So அதோட விட்டுருவோம். அப்போ ஏன்னா வந்து தெரியாம நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. நம்ம நேர்ல பாக்குற நம்ம கல்கியை வந்து நடந்து வந்துட்டு இருந்துட்டு நான் தான் கல்கி அப்படின்னு வந்து வாழை தூக்கணும்னு அப்படியே ப்ளூ கலர் லைட் அப்படின்னு வர்ற மாதிரி நம்ம நம்புறதுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்புறதுக்கு நம்புறதுக்கு அதனால வந்துட்டு அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. But he may or may not exist, that's up to the reality. அது வந்து ரியாலிட்டி கடவுளுக்கு தான் தெரியும் உண்மையா. So at end of the day Shambhala நகரம் வந்து ஏன் இன்ட்ரெஸ்டிங்னா, அந்த இடத்துல வந்து பலாயிரக்கணக்கான ஞானிகள் வந்து இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஸ்பிரிச்சுவலான பீப்புள், ரொம்ப ஸ்பிரிச்சுவலி அட்வான்ஸ்டான பீப்புள் வாழ்றாங்க அப்படிங்கிறது வந்து கூற்று. அதுவும் இல்லாம வந்துட்டு இன்னும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, பல ஆயிரம் வருடங்களா அந்த நகரத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்கிறது கூற்று. அதாவது வந்து துவாபர யுகம், அந்த யுகத்திலிருந்தே வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் கூற்று. சோ வந்து அந்த நகரம் வந்து ரொம்ப பழமையானது. அதாவது வந்து எகிப்திய நாகரிகத்தை விடவும் பழமையான ஒரு இதுன்னு சொல்றாங்க, இந்திய நாகரிகத்தை விடவும் பழமையான ஒரு நகரம்னு சொல்றாங்க. ஸோ அவ்வளவு பழமையான நகரம். அதாவது வந்து லெமூரியா மூழ்கிடுச்சு, அட்லாண்டிஸ் மூழ்கிடுச்சு, ஆனா அந்த நகரம் மூழ்கல, இமயமலையில வந்துட்டு ஹிடனா இருக்கு, அந்த நகரம் வந்து ப்ரொஆக்டிவா இருக்கு அப்படிங்கறது தான் வந்து தியரி. அப்ப ஏன் அட்லாண்டிஸ் லெமூரியா எல்லாம் மூழ்கிச்சு, இந்த நகரம் மட்டும் இருக்குன்னா, அந்த அட்லாண்டிஸும் லெமூரியால இருக்கக்கூடிய பீப்புள் என்ன பண்ணாங்கன்னா ஒரு காலகட்டத்துல ரொம்ப கரப்டிவா மாறினாங்கிற கான்செப்ட் தான். அதாவது வந்து இது வந்து நியூ ஏஜ் பீப்புள், இந்த ஸ்பிரிச்சுவல் பீப்புள் சொல்ற கான்செப்ட்ஸ் வைங்களேன், இதெல்லாம் கான்ஸ்பிரசி தியரிஸ் மாதிரி தான்.
அது வந்து இந்த மாதிரி நடந்துச்சு, அதனால வந்து இந்த நகரம் வந்து மூழ்கடிக்கப்பட்டது இயற்கையால, இயற்கையோட கோபத்தினால வந்து அழிஞ்சு போச்சுங்கிறத சொல்லுவாங்க. பட் இந்த நகரம் வந்துட்டு இருக்கிற பீப்புள் வந்துட்டு ரொம்ப ஜஸ்ட்ஃபுல்லா இருக்கிறனால வந்து இன்னும் அந்த நகரம் இருக்கு. ஆனா வந்து it is hidden from the human view அப்படிங்கிறது தான் வந்து கான்செப்ட். ஸோ இந்த கான்செப்ட் உங்களுக்கு சொன்ன இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு சொன்னேன், அவ்வளவுதான். Thanks for வாட்சிங் this video guys. I see in the next video. Bye.